அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தை. ஊனியல் மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது சாவே, ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வும் அமைதியும் ஆகும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் வருகிற சாவே என்ற இறை வார்த்தையானது திருவெளிப்பாடு புத்தகம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிற இரண்டாம் சாவாகிய நெருப்பு ஏரியை, நரகத்தை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஊனியல் மனநிலையில் வாழுகிற மனிதர்களும் ஆவிக்குரிய மனநிலையில் வாழுகிற மனிதர்களும் இந்த உலகத்தில் சாவை சந்திக்க வேண்டி இருப்பதால் சாவே என்ற இந்த இறை வார்த்தையானது இரண்டாம் சாவாகிய நெருப்பு ஏரியை, நரகத்தை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஊன் இயல் மனநிலையில் வாழுகிற மனிதர்கள் இந்த உலக வாழ்வின் முடிவில் எங்கு செல்வார்கள்? ஆவிக்குரிய மனநிலையில் வாழுகிற மனிதர்கள் இந்த உலக வாழ்வின் முடிவில் எங்கு செல்வார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஊனியல் மனநிலையில் வாழுகிற அத்துணை மக்களும் இந்த உலக வாழ்வின் முடிவில் இரண்டாம் சாவாகிய நரகத்திற்கு, நெருப்பு ஏரிக்கு சென்று அங்கு நித்தியத்திற்கும் வேதனையை, பாடுகளை, அழிவை சந்திப்பார்கள். மாறாக ஆவிக்குரிய மனநிலையில் வாழ்கிற அத்தனை மக்களும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொண்டு விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற்று நித்தியத்திற்கும் அவர்கள் அமைதியில் வாழ்ந்து இருப்பார்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஏன் ஊனியல் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் நரகத்திற்கு செல்கிறார்கள்? ஊனியல் மனநிலையில் வாழ்கிற அத்தனை மனிதர்களும் இந்த உலகத்தின் மீதும் இந்த உலகத்தை சார்ந்தவற்றின் மீதும் அதிக பற்று கொண்டு வாழ்வதால் அவர்கள் கடவுளை அன்பு செய்ய தவறுகிறார்கள். ஏனென்றால் உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அதிக பற்று கொண்டு வாழ்வோருக்கு கடவுள் அன்பு இராது என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு ஊனியல் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் இந்த உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அதிக பற்று கொண்டு வாழ்வதால் அவர்கள் கடவுளை அன்பு செய்ய தவறுகிறார்கள். இவ்வாறு இவர்கள் கடவுளை அன்பு செய்ய தவறுவதால் முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் கடவுளை அன்பு செய் என்ற அந்த கட்டளையை மீறி இவர்கள் நெறிகேடாக செயல்படுகிறார்கள். இரண்டாவதாக புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 19, 20, 21 இறை வார்த்தைகளில் சொல்லியிருக்கிற ஊனியல்பின் செயல்கள் அத்தனையும் பிறர் அன்புக்கு விரோதமானது என்பது நமக்கு தெரியும். இவ்வாறு ஊனியல் மனநிலையில் வாழ்கிற மக்கள் பிறர் அன்புக்கு விரோதமான ஊன் இயல்பு செயல்களை செய்து வாழ்வதால் அவர்கள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்ய தவறுகிறார்கள். இவ்வாறு உன்னை போல் உனக்கு அடுத்து இருப்பவரையும் அன்பு செய்வாயாக என்ற கட்டளையை மீறி இவர்கள் நெறிக்கேடாக செயல்படுகிறார்கள். ஆண்டவர் இயேசு இரண்டு கட்டளையை நமக்கு கொடுத்திருக்கிறார். முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் கடவுளை அன்பு செய்ய வேண்டும், நம்மை போல் பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்று இரண்டு கட்டளையை நமக்கு ஆண்டவர் இயேசு கொடுத்திருக்கிறார். ஆனால் ஊனியல் மனநிலையில் வாழ்கிற அத்தனை மக்களும் இந்த இரண்டு கட்டளைகளை மீறி நெறிக்கேடாக செயல்படுவதால் இந்த உலக வாழ்வின் முடிவில் அவர்கள் அழிவை சந்திப்பார்கள், நரக நெருப்புக்கு செல்வார்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை செய்தியை கேட்கிற நாம் அனைவருமே விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழும்படியாக கடவுளால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற மக்கள் தான் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள். மாறாக ஊனியல் மனநிலையில் வாழ்கிற மக்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள மாட்டார்கள். மாறாக அவர்கள் இரண்டாம் சாவாகிய நரகத்திற்கு செல்வார்கள் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்வோம். முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் உன்னத கடவுளை அன்பு செய்து வாழ்வோம். நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். நம் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்வோம். இவ்வாறு இந்த உலகில் நாம் ஆவிக்குரிய இயல்பில் ஒளியின் மக்களாக வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் ஆவிக்குரிய இயல்பில் உம்மை முழு இதயத்தோடு அன்பு செய்து எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக ஒளியின் மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களும் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.